மெல்ல பேசு என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Ilamathi யை லீலா அந்த நெருப்புக்குள்ளார தள்ளி விடுறாங்க. இருந்தாலும் பரமனும் ரிஷியும் வந்து தாங்கி பிடிச்சிடுறாங்க. இப்போ லீலா வந்து Ilamathi யோட புடவையில் அந்த கெமிக்கல் தடவுனதுனால டக்குன்னு வந்து தீ பிடிச்சிருது. அதே நேரத்தில் பார்த்தோம்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சு பரபரப்பாக Ilamathi யோட புடவையில் தீ பிடிச்சதை வந்து அமைச்சிடுறாங்க. இருந்தாலும் ஊர் பெரியவங்க அங்கே இருக்க ஒரு சிலவங்களாம் பார்த்து இது என்ன தெய்வ குத்தமா அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கலாமா வந்து நம்ம ஏற்பாடு பண்ண ஆளுங்களா இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரஞ்சித் திட்ட பேசுகிறாங்க. லீலா வந்து என்ன அந்த பைத்தியக்காரனை வந்து இந்த மாதிரி காப்பாற்றி விட்டானுங்களே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கத்து திட்டத்தை போடுறாங்க. ஆனால் Ilamathi ரொம்பவுமே அப்செட் ஆகிட்டாங்க. இப்போ போய் ஒரு இடத்துல உட்காந்துடுறாங்க. Ilamathi யோட அப்பா அம்மா வந்து அவங்களுக்கு சமாதானம் சொல்கிறாங்க. ரிஷி வந்து பேசுகிறாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தோம்னா பரமனும் வந்து பேசுகிறாரு. மாறி மாறி இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா Paraman அதாவது அந்த நேரத்தில் பார்த்தோம்னா ரிஷியை வந்து ரொம்ப பாராட்டி அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களா. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உன்னை நல்லா மாட்டி விடணும்னு சொல்லிட்டு Paraman வந்து இப்போ வந்து இவர் அதாவது ரிஷி வந்து தீக்குழி இறங்குவார் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப பாராட்டி பேசி Ilamathi உனக்கு அதாவது Ilamathi யோட அம்மா இருக்காங்கல்ல காந்திமதி, அவங்க வந்து ரிஷி மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தோம் அப்படின்னாக்கா பரமன்கிட்ட வந்து பார்த்தோம்னா ரிஷி நீ என்னை மாட்டி விட்டேன்னு நினச்சியா, நான் இதை எனக்கு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மறுபடியும் கலாமா வந்து ரஞ்சிதத்துக்கிட்ட நம்ம ஆளுங்களா இப்படி பண்ணாங்க, என்ன நடந்திருக்கும், என்ன அது நம்ம பார்க்கணும், சரி சரி இப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ரிஷி வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட பேசும்போது ஃப்ரெண்ட்ஸுங்க வேணான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ரிஷி வந்து இல்லை இதை நான் எனக்கு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக்குவேன்னு சொல்லும்போது நான் பேசாமல் இந்த வேலையை பார்க்குறேன், நீங்கள் நம்ம ஏற்கனவே பிளான் போட்ட மாதிரி பரமனை கதையை முடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து Paraman வந்து விடுறதா இல்லை. உடனே மைக் அங்கே போயிட்டு நான் ரிஷி என்ன பண்ணுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு போகிறாங்க. இங்கே கலாமா வந்து சாமி கிட்ட வேண்டும் போது அடுத்தவங்க விட்டு கொடுத்து எனக்கு முதல் மரியாதை கிடைக்குது அப்படிலாம் இருக்கக்கூடாது, நான் இந்த தேர்தலில் நல்லபடியாக ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ரிஷி வந்து தீக்குழி மிதிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுனால பார்த்தா இங்கே வந்து உனக்கு இதை விட நல்ல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாங்க, நீ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும், நான் போய் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி காந்திமதி சொல்லிட்டாங்கன்னு கிளம்புறாங்க. ஆனால் பார்த்தா Ilamathi அப்படியே அந்த பயத்திலேயே அப்படியே அப்செட் ஆகி உட்காந்துருக்காங்க. இந்த பக்கத்து லீலா பார்த்தோம் அப்படின்னா என்னதான் நடக்குது, நம்ம போட்ட பிளான்லாம் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காயத்ரி வந்து பேசிட்டு பேசாமல் போனதுனால அது சம்மந்தமாகவும் Ilamathi அப்செட்டில் இருக்காங்க. அங்கே தான் காயத்ரி கிட்ட 1க்கு 2 சொல்லி வச்சிருக்காங்களே லீலா, மைனாக்கிட்டையும் காயத்ரி கிட்டையும், அதாவது அவங்களோட தம்பி சந்திராவை கொன்னதே வந்து Ilamathi தான் சொல்லி வச்சிருக்காங்களே, அதனால் அவங்க அப்படி பேசிட்டு போகிறாங்க. Ilamathi பாவம் ரொம்பவுமே அப்படியே யோசனையோடு இருக்காங்க, பெருசும் யோசனையோடு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Paraman மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு வழியாக பார்த்தோம் அப்படின்னா ரிஷி கண்டிப்பாக அந்த தீச்சி இதில் இறங்கி ஆகணுங்கிற மாதிரி மாறி மாறி பேசி கடைசியில் இறக்கி விட்டுறாரு. அவரை படாத பாடுபடுத்தி இந்த பக்கத்து வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பக்கத்து Paraman சிரிக்கிறாரு. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. சரி கதைக்கு வருவோம். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இன்றைக்கான எபிசோடு இருந்துச்சா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கம்மி தான். ஆனால் அடுத்து வர எபிசோடில் செம்ம பெரிய ட்விஸ்ட்டு நடக்க போகுது அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்போ எப்படி பார்த்தாலும் நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி காந்திமதி வந்து Ilamathi கிட்ட வந்து சத்தியம் கேட்குறாங்க ரிஷியை கல்யாணம் பண்ணிக்கிற விஷயத்தில். அதுக்கு அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதா இந்த வாரத்துக்கான பெரிய ட்விஸ்ட்டாக இருக்க போது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.